வேதம்ங்கிறாரு. அதுக்கு அடுத்த நாளைக்கு ஒரு 20 ஆயத்தை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய வேதம்ங்கிறாரு. ஏன் அல்லாஹ்வுடைய வேதம் மொத்தமா கொண்டாந்து தந்துட்டு போவே நீ கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதர்னு சொல்லக்கூடிய நேரத்துல என்ன கேட்டாங்க? அல்லாஹ்வுடைய வேதங்கிறீங்களா, இந்த இருக்குன்னு மொத்தமா புஸ்தகத்தை கொண்டு போய் காட்டிட்டு போக வேண்டியானப்பா, இன்னைக்கு ஒரு 10, நாளைக்கு ஒரு 15, அடுத்த நாளைக்கு ஒரு சூறாங்கிற, அப்புறம் என்ன விளையாடுற அப்படின்னு கேட்கறாங்களாம். அதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லவ்லா நுசில அலைஹில் Quran ஜும்லத்தன் வாஹிதா, இந்த Quran ஒரே மொத்தமா இவருக்கு வரக்கூடாதா, அது டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா சொல்றாரு இவரு அப்படின்னு கேட்கிறார்கள். கதாலிக்க டேய் அப்படி தாண்டாங்கிறான், அப்படித்தான் வேணும் தான் செய்யறங்கிறான். ஏன் அப்படி செய்யறேன்னு தெரியுமா? லினு சப்பித பிஹி ஃபுஆதக, உன்னுடைய உள்ளத்தை வலுப்படுத்து, அந்த Quran ஐ கொண்டு வலுப்படுத்தணும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த Quran உடைய செய்தி மொத்தமா கொடுத்தால் அவ்வளவும் சொல்ல முடியாம போய், கேட்கிறவனுக்கு மனப்பாடம் பண்ண முடியாம போய், கன்ஃபியூஸ் ஆகி போய் வந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அப்படி அழகா இறுக்கி பதிய வைக்கிறேன். அப்ப திருப்பி திருப்பி நீ கரெக்டா சொல்லிக்கிட்டு இருப்ப அப்படிங்கிற ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். 25வது சூறாவுல 32வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதையும் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி வரும்பொழுது இந்த Quran வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எப்படி அல்லாஹ் கொடுக்குறான்னு கேட்டா, நம்ம எல்லாம் நான் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்றேன், கருத்தன்னா கிரகிச்சுக்கிறவங்க, வார்த்தையே மனப்பாடம் பண்றதுக்காக நான் சொல்றேன்னு வைங்க, ஒரு 10 தடவை சொன்னா கூட உங்களுக்கு மனப்பாடம் பண்ண இயலாது. நீங்க ஒரு 10 தடவை எனக்கு மனப்பாடம் பண்ண இயலாது. ஒரு விஷயத்தை சொல்றதா இருந்தா திருப்பி திருப்பி சின்ன ஒரு லாயிலா இல்லைன்னா மனப்பாடம் பண்ணிக்கிறீங்க. நான் ஒரு 2 பக்கத்துக்கு ஒரு அரை பக்கத்துக்கு ஒரு எழுதி வைத்துக் கொண்டு படிக்கிறேன், 2 தடவை படிக்கிறேன், 3 தடவை படிக்கிறேன், 30 தடவை படிக்கிறேன், நீங்க மனப்பாடம் பண்ண முடியுமா? அவ்வளவு கஷ்டம் தான். வணங்குதா? அவர் திருப்பி திருப்பி ஒரு போட்டு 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 என்ன செய்யணும்? முதல் ஒரு 2 வார்த்தையை படிக்கணும், ஒரு 3வது வார்த்தையை சேர்த்து 3 சேர்த்து மர படிக்கணும், ஒரு 4வது வார்த்தையை ஒன்று சேர்த்துட்டு மர ஒருக்கா படிக்கணும், ஒரு 5 வார்த்தை வரைக்கும் மனப்பாடம் பண்ணி அதை படிக்கணும், அப்புறம் 6வது சேர்க்கணும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சங்கிலி மாதிரி கோத்து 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 கோத்தா மனப்பாடம் பண்ணுவோம். இப்ப Quran ஜிப்ரீல்ட்ட இருந்து வருது ஒரு மாயிதா பெரிய சூறா, 100 வசனம் உள்ள சூறா கொண்டாந்து சொல்லிட்டு போயிடுறாரு. எப்படி மனப்பாடம் பண்ணுவார் இவரு? அதுக்கு அல்லாஹ் சொல்றான், மனப்பாடம் நீ பண்றியா? ஏய், ப்ரோக்ராம் பண்ணிருக்கையா உனக்கு, நான் என்ன பண்ணிருக்கிறேன், நீ என்ன மனப்பாடம் பண்ற? மனுஷனுக்கு முடியாது. இப்படி ஒரு பக்கரா சூரா கொண்டு மொத்தமா ஒரு ஜிப்ரீல் சொல்லிட்டு போனார்னா அப்படி எப்படி மனப்பாடம் பண்றது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் எப்படி அல்லாஹ் படைச்சேன்னு சொல்றான்னு கேட்டா, ஒரு டேப் ரெக்கார்டு மாதிரி, டேப் ரெக்கார்டு மனப்பாடம் பண்ணிரும்ல. நான் ஒரு 300 வசனத்தை டேப் ரெக்கார்டு ஆன் பண்ணிட்டு ஓதுறேன், 300 வசனம் ரெக்கார்ட் ஆகி போயிரும்லங்க. அதுக்கு இருக்க ரிஸ்க் இருக்குமா? டேப் ரெக்கார்டு இன்னும் கொஞ்சம் இருங்க, அதிகமா இருக்கு கொஞ்சம் அப்படி சொல்லுமா? அது நம்ம போத ஓத டேப் ரெக்கார்டு என்ன அப்படியே பதிஞ்சிக்கிறோம். இந்த விஷயத்தில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் எப்படி வச்சிருந்தானா, எந்த ஒரு கரப்ட் வரக்கூடாது, மறந்துடக்கூடாது, விட்டுறக்கூடாது, சேர்த்துடக்கூடாது. டேப் ரெக்கார்டுல சேர்க்கவும் செய்யாதுல. நீங்க ஓதிக்கிட்டே இருக்கிறீங்க, 2 வாசனை இடையில சொல்ல முடியுமா? நான் ஓதிக்கிட்டே இருக்கிறேன், அது இடையில தன்னால 2 வருஷம் சேர்த்துக்கிறோமா, 2 வீடுமா? டேப் ரெக்கார்டுல ஏதாவது இந்த ரோட்ல நாடாவுல ஏதாவது பிரச்சனை இருந்தா வேண்டாம், சிலதை விட்டுரும். அது ஒழுங்கான நாடா, அல்லா தேர்ந்தெடுத்த நாடா அப்படி இருக்காதுல. ஒழுங்கான நாடாவா இருந்தாலும் விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அல்லா என்ன சொல்றான்னு கேட்டா, லா துஹர்ரிக் பிஹி லிசானக, இந்த Quran ஐ ஜிப்ரீல் வந்து சொல்லும் போது நாக்கு நாக்கு அசைக்காத. அல்லாஹ் சொல்றான். ஜிப்ரீல் வந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பாருல, உடனே ரசூலுல்லாஹ் மனப்பாடம் பண்றதுக்காண்டி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பாங்க, அர்-ரஹ்மான் ரஹீம் பாங்கல்ல, அர்-ரஹ்மான் நாக்கு நாக்கு போட்டு என்ன செய்யுது? ஒரு உரு போடுறது. நீ உரு போடுவதற்காக உன் நாக்கை அசைக்காத. இன்ன அலைனா ஜமாஹு வ Quran ஆ, அதை திரட்டுவதும் உன் உள்ளத்துல பதிய செய்வதும் நம்ம வேலை. நீ என்ன மனப்பாடம் பண்ற? அப்படி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கையா, உன் உள்ளத்துல ரெக்கார்டு நான் பண்ணிட்டு இருக்கிறாங்களா அல்ல. இன்ன அலைனா ஜமாஹு வ Quran ஆ, அந்த Quran ஐ திரட்டுவதும் அதை ஒன்று சேர்ப்பதும் உள்ளத்துல பதிய வைப்பதும் என் வேலை. நீ பாட்டுக்கு இருக்க வேண்டியதுதான், அது பாட்டு நான் போட்டுட்டே போயிருவேன். அப்புறம் பார்த்தா உனக்கு வந்துகிட்டே இருக்கும். நீ சுவிட்சை பிளே பண்ணி விடு, அது பாட்டுக்கு வர, அவ்வளவுதான். ஜிப்ரீல் போன பிறகு என்ன செய்ய வேண்டியதா? பிளே பண்ணி அல்லா ரெக்கார்டு அமுக்கி கொண்டு போயிருவார் ஜிப்ரீல். ரசூலுல்லாஹ் என்ன பண்ண வேண்டியதா? பிளே பட்டன் அமுக்கி விட்டுக்கிற வேண்டியதான், அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் நல்லா சொல்றான். அதுல நீ நாக்கு அசைக்காத, இதுக்கு ரிஸ்க் எடுக்காத, இதுக்குன்னு ஒண்ணும் பண்ணாத. என்ன செய்யணும்? ஃபைதா கரஅனாஹு ஃபத்தபி Quran ஆ, நாம ஓதணும் என்று சொன்னால், இந்த Quran ஐ ஓதி காட்டணும்னு சொன்னா பேசாம சேர்ந்து ஓதிக்கிட்டே போ, அவ்வளவுதான் உன் வேலை. உள்ள உட்கார நம்ம வேலை, உட்கார வச்சிருவோம். அதை இப்படி பாதுகாக்கிறான்னா எப்படி சைத்தான் வந்து சொல்லுவான்? மனப்பாடம் பண்ணுவதற்கு கூட ரிஸ்க் கொடுக்காம அந்த உள்ளத்தை அந்த நேரத்தில் அவன் கையில் எடுத்துக் கொள்கிறான். அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, மனப்பாடம் பண்ணுவதற்காக மனிதன் என்ற முறையில உழைக்குவாங்களே, அதெல்லாம் உனக்கு தேவை கிடையாது, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப இன்னும் நிறைய சொல்றான். 17வது அத்தியாயம் இது எங்க இருக்குன்னு கேட்டா 75வது சூறாவுல 16, 17, 18, 19 இந்த நாக்கு அசைக்க வேண்டாம் இந்த மாதிரி கருத்து உள்ள வசனங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் 17:73 ஒயின் காதுல யஃப்தினூக்க அனில்லதி அவ்ஹைனா இலைக்கலி தப்தரி அலைனா கைரஹு, உனக்கு நாம் அருள் இருக்கிற அந்த வகையிலிருந்து திசை திருப்பி வேறு ஒன்றை இட்டு கட்டுவதற்காக அவர்கள் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நடக்காது, விடமாட்டேன், நான் காப்பாத்துவேங்கிறான் அல்லாஹ் இங்க 17:73 சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 11வது சூறாவுல ஹூதுல 1வது முதல் வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அலிஃப் லாம் ரா கிதாபுன், இது ஒரு வேதம், உஹ்கிமத் ஆயாத்துஹு, இதனுடைய ஒவ்வொரு வசனங்களும் உறுதிப்படுத்தப்பட்டு வைக்கப்படுகிறது. எப்படின்னா ஸ்ட்ராங்காக பதிவு செய்யப்படுகிறது. சும்ம ஃபுஸிலத், பின்னர் விரிவு தெளிவுபடுத்தப்படுகிறது. மில்லதுன் ஹகீமின் ஹபீர், அனைத்தையும் அறிந்த நுணுக்கமான அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உறுதி செய்யப்பட்டு ஒரு வசனமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றான். 18வது சூறாவுல 27 அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்னு கேட்டா, வத்துலுமா ஊஹிய இலைக்க மின் கிதாபி ரப்பிக்க, உன் இறைவனுடைய வேதத்திலிருந்து எது ஓதி காட்டப்படுகிறதோ அதை நீ ஓதுவீராக.
லாமுபத்திலி கலிமாத்திஹி, அவனுடைய வார்த்தைகளை மாத்திரம் எவனும் கிடையாது. தில்கல் கரானிக்குள் உள்ளான்னு சொருவரம் எவனும் கிடையாது. நீ பாட்டுக்கு ஓது, அவன் வார்த்தைகளை மாற்றி அமைக்கிற எவனும் கிடையாது. அது பாட்டு கரெக்டா உள்ளது மட்டும் வெளியே, டேப் ரிகார்டு மாதிரி வச்சுக்கிறீங்களேங்க, சொன்னது மட்டும் தான் வெளியே வருமே தவிர சொல்லாத ஒன்று வெளியே வராது. அப்படி நான் ஆக்கி வச்சிருக்கிறேன். அல்லாஹ் என்ன செய்யறான்? லாமுபத்தில் அலி கலிமாத்தி என்று சொல்லி காட்டுகிறான். இதே மாதிரி வந்து நிறைய லாமுபத்தில் கலிமாத்தி நிறைய வருது. அதே மாதிரி 41, 42 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். லா யஅதீஹில் பாத்திலு மின் பைனி யதைஹி வலா மின் கல்பிஹி. இந்த Quran ல வீணான தப்பான செய்திகள் இதன் முன்னேயும் வராது, இதன் பின்னையும் வராது. இந்த Quran அவர் சொன்னார்னு சொன்னா அது கவசத்தோடு வரும். அதுக்கு முந்தி உன்னையும் சொல்கிற இயலாது, பிந்தி உன்னையும் சொல்கிற இயலாது. ஏனென்றால் தன்சீலுன் மின் ஹக்கீமின் ஹமீத், அனைத்தையும் துல்லியமா நுணுக்கமா செய்வான அவங்கிட்ட இருந்து இது வருது. என்கிட்ட இருந்து வர்ற கடிதத்துல இந்த சொருவிடலாம், நீங்க போர்ஜரி பண்ணி போடலாம். கடிதம் அங்கே இருந்து பெரிய இடத்துல இருந்து வருது, போர்ஜரி பண்ண இயலாது, காப்பி பண்ண முடியாது. அப்ப போர்ஜரி பண்ண முடியாத இடத்திலிருந்து இது இறக்கி அருளப்படுகிற காரணத்தினால் அது நடக்காதுங்கிற அல்லாஹ். அதெல்லாம் நடக்கவே நடக்காது, பாத்தில்ங்கிறது வராது.
فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் இஸ்லாத்தின் பெயரால் கட்டுக்கதைகள் என்ற தொடர் நிகழ்ச்சியை நாம் பார்த்து வருகிறோம். அதுல நேற்றைய தினம் திருக்குரானுடைய விளக்க உரை என்ற பெயரில் இஸ்லாத்திலே புகுந்துவிட்ட கட்டுக்கதைகளில் ஒரு செய்தியை நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக திருமறை Quran உக்கு விளக்க உரை என்ற பெயரிலே தப்சீர்களிலே எழுதி வைக்கப்பட்டிருக்கிற இன்னொரு கட்டுக்கதை என்னவென்று சொன்னால், ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு நபர்களை பற்றி தப்சீர்கள்ல ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க, நம்ப முடியாத, இஸ்லாத்தினுடைய ஒரு அடிப்படையை தெரிந்தவர்கள் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத கதைகளை எல்லாம் விரிவுரை என்ற பெயர்ல எழுதி வைத்திருக்கிறார்கள். அது அதனுடைய அடிப்படை என்னங்கிறத முதல்ல விளங்கிக்கிற வேண்டும். என்ன எழுதி வைத்திருக்கிறார்கள் என்பதை விட எந்த வசனத்தின் அடிப்படையில இந்த கட்டுக்கதை நுழைஞ்சிருக்குது என்று கேட்டால், திருக்குர்ஆன்ல 2வது அத்தியாயத்துல 102வது வசனம். அந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒத்தபவு மா தத்ரு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான்.
சுலைமான் நபியுடைய காலத்திலே சைத்தான்கள் கூறியதை இந்த யூதர்கள், நபிகள் நாயகம் காலத்தில் வாழ்ந்த யூதர்கள், இந்த யூதர்கள் வந்து பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். சுலைமான் நபி காலத்துல சைத்தான்கள் கூறியதை இவங்க ஃபாலோ பண்றாங்க. உமா கபர் சுலைமானும், சுலைமான் வந்து நிராகரிப்பவராக இருந்ததில்லை. வலாக்கின்ன ஷயாத்தீன கபரு, சைத்தான்கள் தான் நிராகரிப்பவர்களாக இருந்தார்கள். யுஅல்லிமுன நாஸ சிஹர, மக்களுக்கு இந்த சிஹர் என்ற சூனியத்தை கற்றுக் கொடுத்து சைத்தான்கள் தான் காபிர்களாக ஆகிவிட்டார்களே தவிர சுலைமான் நபி அப்படி ஆகவில்லை. ஒமா உன்சிலாலல் மலக்கைனி பிபாபில ஹாரூத் ஒமாரூத், ஹாரூத் மாரூத் என்ற அவங்களுடைய மொழிபெயர்ப்புல எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டா, ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு மலக்குகளுக்கு அருளப்பட்டது அதையும் அவர்கள் பின்பற்றினார்கள் அப்படின்னு அதுக்கு எல்லா பெரும்பாலான மொழிபெயர்ப்பாளர்கள் செய்வாங்க. அரபு மொழியில உள்ள தப்சீர்கள் இந்த மாதிரி தான் அர்த்தம் கொடுக்குறாங்க. அப்ப ஹாரூத் மாரூத் ரெண்டு மலக்கு இருந்தாங்க. அந்த ரெண்டு மலக்குகளுக்கு சிகிறு என்ற கலையை எல்லாம் சொல்லி கொடுத்தான். அந்த மலக்குகள் வந்து மக்களுக்கு சிகரை கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு இந்த ஆயத்துக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அதாவது சுலைமான் நபி காலத்துல ஹாரூத் மாரூத் என்று ரெண்டு பேர் இருந்தார்கள், ரெண்டு மலக்குகள் அவங்க. அந்த ரெண்டு மலக்குகளும் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, மக்களுக்கு சிகர் இருக்கிற சூனியம், பில்லி சூனியம், ஏவல், மாந்திரீகம் அப்படிங்கிறாங்கல்ல, அதை வந்து மக்களுக்கு அவங்க சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு இந்த ஆயத்துக்கு அர்த்தம் செய்து கொண்டு, அப்ப மலக்கு வந்து சிகரை சொல்லி கொடுத்தாங்கன்னா அந்த மலக்கு எப்படி இங்க வருவாரு? துன்யாவுக்கு வர முடியாத, அவர் எப்படி மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு? அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது செய்யணுமேங்கிறதுக்காக வேண்டி கற்பனை தான். இப்படி அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறாங்களா, அது மாதிரி Quran ல அதுக்கு அடிப்படை இருக்காங்களா அவங்க பார்க்கல. ஹாரூத் மாரூத் என்ற ரெண்டு பேர் வந்து சிகரை கற்றுக் கொடுத்தாங்கன்னு வருது. மலக்குன்னு வேற அவங்க அர்த்தம் செஞ்சுக்கிட்டாங்க, தப்பா அர்த்தம் செஞ்சுக்கிட்டாங்க. ஹாரூத் மாரூத் ரெண்டு மலக்குன்னு வேற சொல்லப்படுது. அவன் மலக்கு வந்து மனுஷனுக்கு சிகரை சொல்லி கொடுக்கிறதா இருந்தால் அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்ற உடனே கதையை ஜோடிக்கிறாங்க. எப்படி ஜோடிக்கிறாங்கன்னு கேட்டா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து அல்லாஹ் படைத்த உடனே மலக்குகள் ஆட்சேபணம் பண்ணாங்க. என்ன ஆட்சேபணம் பண்றாங்க? பூமியில குழப்பம் விளைவிக்கிறவர்களை படைக்க போறியா, நாங்க தான் உன்னை நல்லா வணங்கிட்டு இருக்கிறோமே, இப்படி ஒரு இனத்தை நீ எதுக்கு படைக்கணும் அப்படின்னு அவங்க வந்து அல்லாட்ட வந்து கேள்வி கேட்கிறாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிறான். அவங்க கேள்விக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை முதல் மனிதரை அல்லாஹ் படைக்கிறான். படைச்ச பிறகு அவருக்கு பெரிய ஆற்றலை எல்லாம் கொடுத்து அறிவை எல்லாம் கொடுத்த பிறகு மலக்குகளுக்கும் அவருக்கும் பரீட்சை வைக்கிறான். அவர் ஜெயிச்சிடுறாரு, கேட்டதுக்கெல்லாம் பதில் சொல்றாரு. மலக்குகளுக்கு ஒன்றும் சொல்ல முடியல. உடனே எங்களுக்கு தெரியாத நாங்க சொல்ல மாட்டோம், தப்பா சொல்லிவிட்டோம், நீ தான் மறைவானதுன்னு அறியக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருத்தம்லாம் தெரிவிச்சுட்டாங்க. இது பக்கராவில் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி வரும்போது நீங்க பார்த்திருப்பீங்க.
இதுக்கு அப்புறம் என்ன நடக்குதா, மலக்குகள்லாம் உலகத்தை உன்னிப்பா கவனிச்சுட்டே இருக்கிறாங்களாம். மனிதன் வந்து அவங்க சொன்னபடி அநியாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். ரொம்ப மனிதர்களுடைய அட்டூழியமும் அநியாயமும் அதிகமா போன உடனே அப்ப என்ன செய்யறாங்க, மலக்குகள்லாம் அல்லாட்ட போய் மறுபடியும் முறையிடுறாங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி படைச்சு விட்டுருக்கிறிய, ரொம்ப அநியாயம் பண்றானுல, கொலை செய்யறானோ, கொள்ளையடிக்கிறாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்க, இப்படி ஒரு படைப்பு தேவையா, இவங்க அழிச்சு நாசமாக்கிறாள்ல அப்படின்னு யாரு கேட்டாங்களா? மலக்குகள்லாம் உடனே போய் அல்லாட்ட முறையிடுறாங்க. ஏற்கனவே இந்த பஞ்சாயத்து வந்து அல்ல அப்செக்ஷன் பண்ணி படைச்சு விட்டுட்டான். அதுக்கப்புறமேல இப்படி சொல்லுவாங்க என்பது தப்பு மலக்குகளை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் அவங்க எழுதி வச்சுக்கிறாங்க இப்படி. அந்த மலக்குகள்லாம் என்ன செஞ்சாங்களாம், அதான் அந்த மாதிரி மனிதர்கள் நீ படைச்சு விட்டுருக்கிற, அவன் நல்லது செய்வாங்கன்னு பார்த்தா ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க, ரொம்ப அநியாயம் பண்றாங்க, நீ தான் அவங்கள வந்து அழிக்கணும், இனிமே அவங்க தேவையில்லை அப்படின்னு போய் ஆட்சேபனை பண்றாங்களாம். அல்லாஹ் என்ன சொன்னான்னா, இல்ல நீங்க தப்பா பேசுறீங்க, அவங்களுக்கு நான் ஆசை இச்சைன்னு ஒண்ணு கொடுத்துருக்கிறேன், உங்களுக்கு நான் அதை தரல. உங்களுக்கு அந்த ஆசை அந்த நப்சு அதெல்லாம் இல்லாத காரணத்தினால் நீங்க வந்து தப்பு செய்யாம இருக்கிறீங்க. நீங்க பொய் சொல்ல மாட்டீங்க, நீங்க திருட மாட்டீங்க, அந்த மாதிரியான சாப்பிட தேவைப்பட்டால் தானே திருடனு, அவங்களுக்கு சாப்பாடு கூட தேவையில்லையே மலக்குகளுக்கு. அந்த மாதிரி உங்களை வந்து நான் வேற டைப்ல படைச்சிருக்கிறேன், அவங்கள வந்து இன்னொரு டைப்ல படைச்சிருக்கிறேன். அந்த டைப்ல உங்களை படைச்சிருந்தேன்னு வைங்க, நீங்களும் இதான் பண்ணுவீங்க நல்லா சொன்னானா. நீங்க மனிதர்களை பத்தி ஆட்சேபனை பண்றீங்க, ஆனால் மனிதர்களுக்கு கொடுத்த அதே அம்சத்தை உங்களுக்கு தந்து நான் அனுப்பிவிட்டேன்னு சொன்னா நீங்களும் அதைத்தான் பண்ணுவீங்க அப்படின்னு நல்லா என்ன சொன்னானா, இந்த மனிதர்களை அழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டானா. உடனே என்ன பண்ணானா, டெஸ்ட் பண்றதுக்காக வேண்டி வேணுமென்றால் உங்களே நல்ல சிறந்த ரெண்டு மலக்கை பிடிச்சிட்டு வாங்க என்கிட்ட, நான் உங்களுக்கு என்ன பண்றேன், ரெண்டு மலக்குக்கு மனுஷத்தன்மையை கொடுத்து நான் பூமிக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு நல்லா சொன்னானா. உடனே மலக்குகள்லாம் மசோரா பண்ணாங்களாம். எல்லாம் கூட ஆலோசனை பண்ணி இந்த ஹாரூத் மாரூத் ரெண்டு பேரும் தான் சிறந்த ஆள்களாம் இப்ப இருந்ததுல. ரெண்டு மலக்கையும் பிடிச்சி அல்லா இவங்களை வந்து நீ உன் டெஸ்ட்டுக்கு பயன்படுத்திக்க அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் என்ன பண்ணானா, அந்த மலக்குகளுக்கு மனுஷத்தன்மை எல்லாம் கொடுத்தானா. மனுஷனுக்கு இருக்கக்கூடிய அந்த உறுப்பு, அந்த அம்சம், அந்த தன்மை, அந்த ஆசை எல்லாத்தையுமே அவங்களுக்கு கொடுத்து போங்க ரெண்டு பேரும் அப்படின்னு அனுப்பி வச்சானா. அவங்க ரெண்டு பேரும் இந்த பூமிக்கு வந்தாங்களாம். பூமிக்கு வந்தவங்க என்ன செஞ்சாங்களாம், மனிதர்களோட பழகி மனிதர்களுக்கு நீதிமான்களா இருந்து தீர்ப்பளிப்பாங்களாம். காலையில வந்து அவங்க இறங்கிருவாங்களாம், வானுலகத்திலிருந்து கீழே வந்துருவாங்களாம். மனிதர்களோட இருந்து கலந்து உறவாடுவாங்களாம். சாயந்தரம் ஆனா மேலே ஏறி போயிருவாங்களாம். டெய்லி காலையில இங்க வந்து சாயந்தரம் போயிருவாங்களாம். மனிதர்களாகவே பகலெல்லாம் இருப்பாங்களாம். அப்புறமேல சாயந்தரம் ஆயிட்டா என்ன செஞ்சிருவாங்களாம், மறுபடி இரவான உடனே அங்க போய் தங்குறதுக்கு போயிருவாங்களாம். இப்படியே நடந்துகிட்டு இருந்துச்சான். இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு அழகான ஒரு பெண்